சூப்பராக இன்றைக்கி ஒரு பிரியாணி வைக்க போகிறேன். என்ன பிரியாணினா ப்ரோஸ்ட் சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்கணும்பா. ஸோ இப்போ அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அரிசி இப்போ வந்து பாஸ்மதி ரைஸு. இது வந்து ஒரு ஸோ ஒரு கிலோ வச்சுக்கிங்களேன். ஸோ இதுதான் இன்றைக்கி செம்மையாக இருக்கும். ஸோ நான் சமையல் ஓகே நண்பா. ஸோ இது பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க நண்பா. ஸோ இன்றைக்கி தான் ப்ரோக்ராம். ரைஸு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும் தான் செம்மையாக. இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே மேலால் இந்த அழுக்குலாம் வரும், அது மட்டும் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணும் தான். ஸோ நண்பா பாருங்கள், பட்டை, அதே மாதிரி பேலீஃபு ஒரு கிராமு, இது அரை கிராம் எடுத்துங்க. பேலீஃபு சும்மா ஒரு மூணு இலை போட்டிருக்கேன். இங்கே வந்து ஒரு அரை கிராம், ஒரு கிராம் வந்து இது ஏ ஏலக்காய், பெப்பர் ஒரு கிராமு. ஸோ இங்கே வந்து ஒரு கிராம் கிராம்பு. ஓகே நண்பா. ஸோ இதுதான் சூப்பராக செய்யலாம். ஸோ ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ நண்பா இது ஒன்றும் இல்லை, குக்கர் பக்கத்தில் சவுண்டு. ஸோ இப்போ எண்ணெய் ஊற்றாமல் வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஸோ ஸ்லைஸ் வெங்காயம் ஸோ கட் பண்ணியாச்சு. அதனால் கொஞ்சம் இதோட சேர்த்து கல் உப்பு போட்டுக்கலாம். தேவையான கல் உப்பு போட்டுங்க. இந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அப்படியே ஹோல் ஸ்பைஸும் போட்டாச்சு. இதுவும் அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். பத்து எம்எல் ஊற்றிங்க. ப பதினஞ்சுலேருந்து இருபது ஊற்றிங்க. பத்து பத்து தேவையான கீயும் சேர்த்து போட்டிருக்கேன். இதோட நெய் பதினஞ்சுலேருந்து இருபது இது எண்ணெய் ஊற்றிக்குங்க. மஸ்டர்ட் ஆயிலும் சன்ஃப்ளவர் ஆயிலும் சேர்த்து ஊற்றிருக்கேன். அப்புறம் கீ வந்து ஒரு அஞ்சு எம்எல் இல்லாட்டி உங்களுக்கு தந்தாப்புல. ஸோ இதோட க்ரீன் சில்லியும் போட்டுக்கிறேன். சில்லி போட்டாச்சு. தண்ணியில் இந்த வாட்டி நான் தண்ணியில் ஊற வச்சு போடுறேன். மசாலாவை ஒரு வாட்டி அரைச்சி போட்டேன். ஓகே, அஞ்சு கிராம் வந்து இது போட்டுங்க. சில்லி போட்டு உங்களுக்கு காரம் தகுந்தாப்புல ஜாஸ்தி வேணுமா காரம் ஜாஸ்தி போட்டுங்க. எனக்கு அஞ்சு கிராம் போதும். இது போட்டாச்சு. ஸோ கரம் மசாலா ஒரு அஞ்சு கிராம் போட்டுங்க. ஸோ எல்லாத்தையும் போட்டு ஊற வைக்கணும்.
அதே மாதிரி மல்லித்தூள் ஒரு அஞ்சு கிராம் போட்டுங்க. தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும் தான். ஸோ பிரியாணி மசாலா போட்டு ஏன்னா அது போட்டுக்கணும். இது ஒரு அஞ்சு கிராம் போட்டுங்க. மஞ்சத்தூளுங்க லைட்டாக போட்டுங்க, லைட்டாக மஞ்சத்தூள் ஒரு கிராம் போட்டுங்க. ஒரு கிலோ அரை கிலோ போட்டுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றது. ஜீரா பொடி உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு கிராம் ஜீரா பவுட்ரு அஞ்சு கிராம் போட்டுங்க. எல்லாம் போட்டுட்டு தண்ணியில் நல்லா ஸோ தண்ணி ஊற்றிடணும். தண்ணியில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடணும் தான். கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். ஸ்பூன் இருந்தால் ஸ்பூனில் வச்சு நல்லா அடித்து ஊற வச்சுக்கோங்க. ஸோ வெங்காயம் நல்லா இதாகிடுச்சு பாருங்கள். இப்போது ஆயில் ஒரு இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு அஞ்சு கிராம் போட்டுங்க. அது கொஞ்சம் அப்படியே இதாகட்டும். ஸோ அதோட நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் சிக்கனும் போட்டுக்கிறேன். ப்ரோஸ்ட் சிக்கன் நல்லா ப்ரோஸ்ட் பண்ணியாச்சு ஏற்கனவே. அது அது ஒரு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், ப்ரோஸ்ட் எப்படி பண்ணணும்னு சொல்லி கேஎஃப்சி டைப்பில். ஸோ நம்ம சிக்கனு அப்படியே சூப்பராக போட்டாச்சு ப்ரோஸ்ட் சிக்கன். இந்த மாதிரி ப்ரோஸ்ட் பிரியாணி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக எது செஞ்சு பாருங்கள். ஒரே மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இது ப்ரோஸ்ட் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ இப்போ இதோட தயிர் போட்டுக்கலாம். லெமன் போடுறேன், சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கோங்க. ஐம்பது டு எழுபது கிராம் போட்டுக்கோங்க. தயிர் போட்டால் தான் அது ஒரு சுவை.
எதுக்கு நான் கொஞ்சம் மசாலாலாம் எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும் சிக்கனு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உடனே உடனே எல்லாம் போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. ஸோ அதோட இப்போ லெமன் போட்டுக்கிறேன். லெமன் புழிஞ்சிக்கிறேன். லெமன் ஜூஸு சும்மா ஒரு அரை இது போட்டுங்க, ரொம்ப புளிப்பாயிரும். ஒன்று வேண்டாம், ஆஃப் இது போட்டுங்க, டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நம்ம இப்போது இந்த மசாலாலாம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே, அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். மசாலா போட்டாச்சு. பார்த்து கிண்டணும். சிக்கன் அந்த ப்ரோஸ்ட் எல்லாம் உடஞ்சிரும். அப்புறம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரைஸ் கழுவிக்குங்க நல்லா பாருங்கள். ஏற்கனவே ஒரு வாட்டி கழுவிட்டேன். ஸோ இந்த மாதிரி கழுவிக்குங்க, ஒரு மூணு நாலு அஞ்சு வாட்டி கழுவி. ஸோ நம்ம இப்போ தண்ணியை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி எ எண்ணெய் பாருங்கள் திரண்டு வரணும். வந்துருச்சு பாருங்கள், மசாலா சூப்பராக பிடிச்சிக்கிச்சு. ஸோ இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிடுறாங்க தான். ஸோ ஒரு கிலோவுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்க, தண்ணி ஊற்றிக்கிறேன்ப்பா. இந்த மாதிரி ஊற்றிக்கங்க தண்ணி. சரி நண்பா, இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ மூடியை போட்டுறேன். தண்ணியை ஊற்றியாச்சு. ஆறு கிளாஸ் ஊற்றிக்குங்க. ம் கிளாஸ் போட்டியாச்சு. இப்போ நல்லா சூடானதுக்கப்புறம் ஊற்றிட வேண்டியதான். நல்லா ஃபயராக ஸ்பீடாக இந்த மாதிரி நல்லா கழுவிங்க நாலஞ்சு வாட்டி. ஸோ இந்த ஒயிட் போகிற முடிக்கு கொஞ்சம் கழுவிங்க, அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் பாலிஸு. ஓகே நண்பா, இதெல்லாம் நல்லா பாருங்கள், நல்லா தண்ணி நல்லா சூ தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ போட்டுற தான் ரைஸை. பிஸ்மில்லா. செம்மையாக அரிசி போட்டாச்சு. மூணு கிளாஸ், மூன்றரை கிளாஸ் போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் தண்ணி போட்டுக்கோங்க. அதே கிளாஸில் தான் போட்டிருக்கேன், சில்வர் கிளாஸில். சூப்பராகும். ரைஸ் எப்பயுமே போடும்போது சென்டர்லேருந்து போடுங்க, கொஞ்சம் கலக்கி விட்ருங்க. உப்பு இருக்கா அந்த ஸ்டேஜில் பார்த்துங்க. உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுங்க.
தூள் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது, கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா ரைஸுக்கு அவ்வளோதான் போட்டாச்சு. மூடிட வேண்டியதான். ஓகே ஓகே நண்பா. ஸோ ஒரு இருபது இருபது நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தம்மு போட்டுடலாம் ஒரு பத்து நிமிஷம். நண்பா இப்போ சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டியாச்சு. ஸோ அப்படியே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தம்மு போட்டுடலாம். ஸோ கண்டினியூ ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. தம்மு போட்டுறோம்னா சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே வேணும்னா நீங்கள் கொரியாண்டர் லீவ்ஸ் அது மாதிரி போட்டு விட்ருங்க. ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே தம்மை போட்டு விட்டுடலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ அவ்வளோதான், தம்மு போட்டுடலாம். தம்மு போட்டால் தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தம்மை போட்டுட்டு நல்லா வெயிட் வச்சிடணும் தான். அவ்வளோதான் ரெடி. ஒரு பத்து நிமிஷம் தம்மு போட்டுடலாம். நல்லா சூப்பராக தம்மு போட்டாச்சு. முடிஞ்சிடுச்சு. தம்மு போட்டு முடிச்சாச்சு. இன்னும் பத்து நிமிஷம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ண வேண்டாம். ஸோ இதுதான். ஸோ நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பிரியாணி. பாருங்க, வேறு லெவலாக இருக்குது. ஸோ இந்த சைட்லேருந்து எடுங்க எப்பயுமே. ரைஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. Basmati rice, broast chicken, roast biryani வேறு லெவலாக இருக்கும். இதோட அரி சட்னி, இது லெமன் வச்சுருக்கிறேன். அப்படியே ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ம் செம்மையாக இருக்கு நண்பா, வேறு லெவலாக இருக்குது. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மசாலா கொஞ்சம் நான் அரை மணி நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சேன், தண்ணியை மிக்ஸ் பண்ணி செம்ம லெவலாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.